அன்பான மக்களே, இவர் யார் தெரியுமா? கூலிங் கிளாஸ் போட்டிருக்காரு பார்த்தீங்களா? யார்ரா இது அப்படின்னு பார்க்குறீங்களா? இவர் தாங்க நம்மளோட மகாநதி எடிட்டர் வினோத். அவர் அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து பர்த்டே, சரிங்களா? எல்லாம் பயங்கரமாக வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. நம்மளும் கண்டிப்பாக விஷ் பண்ணணும். நிறைய பாட்டு, நிறைய சீன்ஸ் எடிட் பண்ணி கட் பண்ணுறது, முக்கியமான சீன்ஸ்லாம், vika சீன்ஸ்லாம் வந்து எடிட் பண்ணுறது இவர் தாங்க. அழகாக வந்து சூப்பராக மக்களுக்கு கொடுக்குறாரு. அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாள், கண்டிப்பாக எல்லாருமே விஷ் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் தாத்தாவை பண்ணுறாரு இல்லையா மகாநதியில், அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் சொல்லி நம்ம ஆல்ரெடி நேற்றுக்கே போஸ்ட் போட்டிருந்தோம். ரிசப்ஷன் வீடியோலாம், ரிசப் ரிசப்ஷன் போஸ்ட்லாம் வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நம்ம சுவாமி, அப்புறம் டைரக்டர், அப்புறம் அன்பு, அப்புறம் லட்சுமி பிரியா இவங்களாம் இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்குங்க. அதை வேறவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து மறுபடியும் அவர் ரீஷேர் பண்ணியிருக்காரு. நம்ம சுவாமி சரி, லட்சுமி பிரியாவும் சரி, சூப்பராக ஒன்றா வந்து ஃபோட்டோ எடுக்க பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு எல்லாருக்குமே. வந்து பயங்கர சூப்பராக சந்தோஷமாக வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு போயிருக்காரு. அன்பு வந்து ரொம்பவே இப்போ கரண்ட்டில் அவர் தானே இப்போ வந்து போயிட்டுருக்காரு. டைரக்டர் வந்திருக்காரு, அவங்க ஒய்ஃப் எல்லாருமே வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். நம்ம முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாமிக்கும் தாத்தாவுக்கும் நல்ல பாண்டிங் இருக்குது. நல்ல அவங்களோட ஜெல்லாக இருப்பாங்க. அதுவே வந்து இப்போ ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது, ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த இந்த ஃபோட்டோஸ் நான் சொல்லணும்னு நினச்சேன். பக்கத்தில் நிற்கிறது யாருன்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தாத்தாவும் சுவாமியும் எப்படி நிற்கிறாங்கன்னு பாருங்களேன். அவ்வளோ பயங்கர தாத்தா புள்ளன்ற மாதிரி தான் நின்றுப்பாங்க, பேரன்ற மாதிரி தான் நின்றுப்பாங்க. ரொம்பவே இவங்களோட பாண்டிங் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. தாத்தா தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அவரோட பொண்ணுக்கு மேரேஜ் ரிசப்ஷனில் வந்து சூப்பராக வந்து எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்ததை வந்து அவங்க ரீ வேறவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை ரீ ரீசர்ச் பண்ணியிருக்காரு. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ ரொம்பவே வந்து அவர் வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. டைரக்டர் லட்சுமி பிரியா எல்லாருமே வந்தது பயங்கர சந்தோஷம். ரொம்பவே அவர் ஹாப்பியாக இருக்கார் அப்படிங்கிறது தான்.